ஹலோ மக்களே, மக்களவையிலிருந்து செங்கோலை அகற்ற வேண்டும். பரபரப்பை உண்டாக்கிய எம்பி, உடனே கிடைத்த முடிவு. மக்களவையில் இருந்து செங்கோலை அகற்ற வேண்டும் என்று மக்களவை சபாநாயகருக்கு சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆர் கே சௌத்ரி கடிதம் எழுதியுள்ளார். அவரின் அந்த கடிதத்தில், சபாநாயகர் இருக்கை அருகே வைக்கப்பட்டுள்ள செங்கோலை அகற்ற வேண்டும். நாடாளுமன்றம் என்பது ஜனநாயகத்தின் கோவில், அரசர் அல்லது இளவரசரின் மாளிகை அல்ல. முடியாட்சி அல்லது ஏகாதிபத்தியத்தின் அடையாளமாக திகழும் செங்கோலை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் இந்திய அரசியல் சாசனத்தை வைக்க வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சி எம்பி ஆர் கே சௌத்ரி கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் வைத்துள்ள செங்கோலை நீக்க வேண்டும் என்று சமாஜ்வாதி எம்பி சௌத்ரி வைத்திருந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே குடியரசுத் தலைவர் உரையை புறக்கணிக்க ஆம் ஆத்மி கட்சி முடிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக்குழு கூட்டத்தில் இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர் முர்மு உரையாற்ற உள்ள நிலையில் அவரது உரையை புறக்கணிக்க ஆம் ஆத்மி கட்சி முடிவு. டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி ஒருங்கிணைப்பாளரும் அரவிந்த் கெஜ்ரிவாலை சி சிபிஐ கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரையை ஆம் ஆத்மி கட்சி எம்பிக்கள் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Thank you.